என் அன்பு பிள்ளையே, அன்பிற்கு அடிமையானால் அனைத்தையும் சகிக்க வேண்டும். ஆசையை வளர்த்து கொண்டால் அனைவருக்கும் அடங்கியே வாழ வேண்டும். இன்பத்தில் பங்கு கொண்டால் எல்லாமே சமத்துவமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் உழைப்பின் பங்கு கொண்டால் அப்போது அவர்களின் ஆனந்தத்திற்கு அளவே சொல்லவா வேண்டும்? கடமையில் துணிவு கொண்டால் காலத்திற்கு உனக்கு கவலை வேண்டாம். உன் உரிமையை விட்டு கொடுத்தால் காலம் முழுவதும் கண்களுக்கு உறக்கம் இல்லாமல் போய்விடும். நான் வெறுக்கின்ற ஏழு விஷயங்களை சொல்கின்றேன் கேள். தாழ்மை இல்லாமல் கர்வத்தோடு பார்க்கின்ற கண்கள், பொய்யை மெய் போல பேசுகின்ற புரட்டு வாயுள்ள நாக்கு, குற்றம் இல்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கைகள், கெட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம், என்னை மதிக்காமல் தன் வழியே போகின்ற கால்கள், அபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுதல், ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேசுதல் ஆகியவை இவை உங்களிடம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் விரும்புகின்ற விஷயமோ ஒன்றே ஒன்றுதான், என் மீது பூரணமான பக்தி. இந்த பக்தி இருந்தா என் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரும், பொறுமை வரும், அனைத்தையும் சகிக்கலாம் என்ற எண்ணம் வரும், எல்லாம் saiappa அனுமதிப்பது என்ற அறிவு வரும். பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும். மதிப்பில்லாத இடத்தில் மௌனமாக இரு. உனது மௌனமும் மதிப்பை தேடித்தரும் காலப்போக்கில். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக இரு குழந்தையே. வாழ்வில் நம்மை விட இன்னொருவர் முக்கியமாகிவிடும் போது கோபம், விவாதம், அழுகை இவை எதுவும் முன்னுரிமை தரப்போவதில்லை. தன்மானத்துடன் விலகிப் போவதே சிறந்தது குழந்தையே. தனித்திரு, அதுவே உன் தனித்திமிர். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள மூன்று ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். அதிகமாக உண்ணாதே, அதிகமாக கவலைப்படாதே. எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை கடந்து செல். விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே நம் உடலுக்கு நலம். என்ன செய்வது? சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்திப்படுத்த முடியும். தவறில்லை, ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும். நான் இருக்கின்றேன், பயத்தை விடு. நாம் அடுத்தவரின் வாழ்க்கையில் விளையாடுவதை நாம் மறந்தாலும் கர்மா மறப்பதில்லை குழந்தையே. நாம் வாழும் காலங்களில் ஏதோ ஒரு நிமிடத்தில் அதனை நமக்கு உணர்த்தும். நீ அடுத்தவனை அழிக்க நினைத்தால் உன்னை அழிக்க கர்மா வந்து கொண்டிருப்பான். கர்மா ஒரு பூமராங் போன்றது. நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அது தான் நமக்கு பிறகு கிடைக்கும். என்னை போன்ற மனிதனின் கையில் சிக்கினால் தப்பி ஓட இயலாது. நான் தகுதியற்ற மனிதர்களை சிக்க வைப்பதில்லை. அவர்களை நான் வலையில் ஏற்பதே இல்லை. ஏற்றுக்கொள்கின்றேன் மகத்துவம் வாய்ந்த வைரங்களை.
ஆனால் வெட்டி நறுக்கி பட்டை தீட்ட வேண்டியிருக்கும். வலி இருக்கத்தான் செய்யும். எத்தனை மதிப்பு மிக்க வைரமாக மாற்ற வேண்டுமோ அத்தனை பட்டை தீட்டப்பட வேண்டும். உளியின் வலியை ஏற்கத்தான் வேண்டும் குழந்தையே. பிறகு நீயும் என் செல்லப்பிள்ளையாய் பிரகாசிப்பாய். நிம்மதியாக நிதிரை கொள்வாயாக. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். மலரும் காலை உனது மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். தானம் செய்வதில் ஒருபோதும் தயக்கம் காட்டாதே. நீ செய்யும் தானமே உன் கர்மாவின் காட்டத்தை குறைக்கும். வாழ்வது எப்படி என்று புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இரை கிடைக்கும் என்று தெரிந்தா பறக்கின்றது. முயற்சித்தான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்க்கை மிகவும் சிறியது. எனவே முடிந்தவரை சந்தோஷமாக இருக்க முயலுங்கள். யாரை பற்றியும் குறை பேசாதீர்கள். பிறரையும் நிம்மதியாக வைத்திருங்கள். வேகமாக மன்னியுங்கள். மெதுவாக கோபத்தை வெளிக்காட்டுங்கள். சந்தோஷமாக சிரியுங்கள். உண்மையாக நேசியுங்கள். உங்களை புன்னகைக்க செய்யும் எதையும் இழக்காதீர்கள். நீ தருவது சிறிதே ஆயினும் அதை அன்பாக கொடு. ஆயுள் முழுவதும் பெறுபவர் மறவாது இருப்பர். என் உதி உனக்கான எல்லா வலியையும் போக்கும். நான் கொடுக்கும் உதியை உன் கையில் நிச்சயம் வாங்குவாய். நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த என் குழந்தை. வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டுமா? ஒரு ஆணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவனை அதிகமாக புரிந்து கொண்டு குறைவாக நேசி. ஒரு பெண்ணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவளை அதிகம் நேசி, குறைவாக புரிந்து கொள். வாழ்க்கை வளமாகும். எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனையே நான் மிகவும் நேசிக்கின்றேன். வாழ்வில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படக்கூடாது. சந்தோஷம் குறைவதற்கும் பிரிவினைக்கும் இதுவே முதல் காரணமாகின்றது. மனிதர்களால் எல்லா குணங்களையும் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தெய்வ பக்தியையும் விசுவாசத்தையும் மற்றவர் சொல்லித்தந்து செயல்படுத்த முடியாது. அது உன்னுள்ளேயே இருக்க வேண்டும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டா. இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். எல்லா ஆபத்தில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. கலங்காதிரு. ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. என்னை நம்பு தங்கமே. நண்பனை முழுமையாக நம்பு. எதிரியை எப்போதாவது நம்பு.
ஆனால் துரோகியை ஒருபோதும் நம்பாதே. அன்பு குழந்தையே, உன் கவலைகள் தீரும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் குழந்தையே. நல்லது நடக்கும், நடந்தே தீரும். ஆனந்தமாக நீ வாழப் போகின்றா. இன்று உன் தேவைகள் நிறைவேறி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையப் போகின்றது. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா. நம்பிக்கையோடு இரு தங்கமே, நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் நீ கலங்கி நிற்கக்கூடாது. வழி தெரியாத பாதையில் வலியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். எப்போதும் அமைதியை தேடாதே, நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. உன் வாழ்வில் வரும் சோதனைகளில்தான் உன் கவலை தீர்க்க யார் வருவார் என்பதை நீ அறிய முடியும். அவர்தான் உன் நிரந்தரமான உறவாக உனக்கு துணையாக இருப்பார். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும் குழந்தையே. தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடனும் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்கி நிற்காதே. என்னை நினைப்பது உன் வேலை, உன்னை உயர்த்துவது என் வேலை. உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். அன்றிலிருந்து இன்று வரை நான் ஷீரடியிலிருந்து கொடுக்கும் உதி எல்லா நோய்களுக்கும் மற்றும் உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். நம்பிக்கையோடு என்னை வணங்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அடுத்தவர்களுக்கு கெடுதல் மட்டும் நினைக்காதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. முடிந்தவரை போராடுங்கள். வாழ்க்கை எதையாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீங்களே நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். இறைவனை போற்றும் உதடுகளை விட பிறருக்கு உதவி செய்யும் கைகளே உயர்வானது. நாம் எப்படி என கடவுளுக்கு தெரிந்தால் போதும் குழந்தையே. மற்றவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம் இலக்குகளில் கவனம் இருந்தால் போதுமானது. கல்லெறிபவர்கள் கட்டாயம் ஒரு நாள் ஓய்ந்து விடுவார்கள். கலங்காதே. எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பொறுமையாக உன் வேலையை மட்டும் பார். கஷ்டங்களை தவிடு பொடியாக நான் ஆக்கி விடுகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு தருவேன், தரத்தான் போகின்றேன். என் தங்கமே, வாழ்க்கை என்பது ஏற்கனவே தயாரிக்கப்பட்டது அல்ல. நீ உருவாக்குகின்ற வாழ்க்கையைத்தான் நீ பெறுகின்றாய். நீ வாழ்க்கையில் எதை போடுகின்றாயோ அதைத்தான் எடுக்கின்றாய். அது அன்பானாலும் சரி, துரோகமானாலும் சரி. மனநிறைவு என்பது இயற்கையாக நம்மிடம் உள்ள செல்வம். ஆடம்பரம் என்பது நாம் தேடிக்கொள்ளும் வறுமை.
உரிமை இல்லாத உறவும் உண்மையில்லாத அன்பும் நேர்மையில்லாத நட்பும் என்றும் நிரந்தரமில்லை குழந்தையே. ஒருவருக்கு கோபம் வந்தால் மூளையின் அதிர்வுகள் அடங்குவதற்கு சராசரியாக இருபது நிமிடம் தேவைப்படுகின்றது. உங்களுக்கு கோபம் வந்தால் எந்த முடிவும் எடுக்காதீர்கள். இருபது நிமிடம் தனிமையில் இருங்கள். சமாதானமாகி விடுவீர்கள். மற்றவர் உங்கள் மீது கோபப்பட்டால் இருபது நிமிடம் அவரிடம் ஒன்றும் கூறாதீர்கள். நீங்கள் என்ன கூறினாலும் அவர்களுடைய மூளையில் இருக்கும் அதிக அதிர்வினால் அது அவர்களிடம் போய் சேராது. நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம், திமிர் எப்போதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்போதும் இழக்காதே. உடைந்த பொருளை ஒட்ட வைத்து என்னத்தான் அலங்காரம் செய்தாலும் அதன் பழைய அழகை திரும்ப பெற இயலாது. சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தையே. இனியும் இதில் என்ன இருக்கப் போகின்றது என தூக்கி எறியப்பட்ட மாங்கொட்டை இன்னும் சிலருக்கான பழங்களை தன்னுள்ளே பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்றது. அது போலத்தான் ஒரு சிலரால் நிராகரிக்கப்பட்ட நாமும். தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக உன் saiappa நான் காத்திருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கிப்போ. ஆனால் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் நீ துளியேனும் இறங்கி போகாதே குழந்தையே. பாசம் வை, தவறில்லை. ஆனால் பைத்தியமாகி விடாதே. ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்க்கையும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான் தங்கமே. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. என் வைரமே, நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். உன் வாசலின் கதவுகள் திறக்கும் போதெல்லாம் நானும் உள்நுழைகின்றேன். தினமும் ஒரு முறை சொல், saiappa என்று ஒரு முறை கூப்பிடு. உன்னையின்றி வாழ்வில் துணையேதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா என்று என்னை வேண்டி நிற்கின்றா. என் செல்ல குழந்தையை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? கலங்காதே. சர்வ மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் நான் வாசம் செய்யப் போகின்றேன். என்னை பார்த்துக்கொள். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.